நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது அஸ்தம் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதிமூன்றாவதாக வருவது அஸ்தமாகும். இந்நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் புதன். அதிதேவதை சாஸ்தா. குணங்கள்: அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மெதுவாக நடப்பர். இவர்களுக்கு சித்தம், அதாவது மனம் ஒரு நிலையில் தன்வசப்பட்டு அலைப்பாயாமல் நிற்கும். இவர்களது குடும்பம் சிறியதாகவே இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோயிலில் உள்ள ராஜதுர்க்கையம்மன். அருள்மிகு ராஜதுர்க்கையம்மன் திருக்கோயில், திருவாரூர். தலவரலாறு: சிவன், திருமால், பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாகவும், இச்சை, கிரியை, ஞானம் ஆகிய மூன்று சக்திகள் ஒருங்கே அமையப்பெற்ற சக்தியாகவும், வேதம், ஆகமம், புராணம் ஆகியவற்றில் வெற்றி என்ற நாமத்திற்கு பொருளுடையவளாகவும் விளங்குபவள் அன்னை துர்க்கையம்மன். மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழித்ததால் மகிஷாசுர மர்தினி என்ற பெயரும் பெற்றவள். இப்படி எங்கும் எதிலும் எந்நிலையிலும் வெற்றியை தரக்கூடிய ஜெயதுர்கா தேவியானவள் ராஜதுர்க்கை என்ற திருநாமத்துடன் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோயிலில் தெற்கு கோபுரவாசல் அருகே கிழக்கு முகமாக கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். பொதுவாக சிவ ஆலயங்களில் துர்க்கையை வடக்கு பிரகார கோஷ்டத்தில் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். ஆனால் இங்கு கருவறையில் சிம்ம வாகனத்தின் மேல் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி அருளாட்சி புரிகிறாள். சங்கு, சக்கரம், வாள், சூலம் ஆகியவற்றை நான்கு கரங்களில் ஏந்தி தலையில் சந்திரகலையை தரித்த வண்ணம் சாந்த சுரூபிணியாக காட்சி தருகின்றாள். வழிபாட்டு முறைகள்: துர்க்கையை தெற்கிலிருந்து வடக்கு பக்கமாக வந்து வழிபடுதல் வேண்டும். ஒரு முறை அல்லது மூன்று முறை வலம் வரலாம். அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்தால் பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வயிறு, குடல், கல்லீரல் தொடர்பான உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் ராஜதுர்க்கைக்கு இளநீரால் அபிஷேகம் செய்து வர உடனே குணமாகும் என்பது ஐதீகமாகும். தலவிருட்சம் வில்வ மரம். அருள்மிகு ராஜதுர்க்கை அம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரெண்டரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி: திருவாரூர் தியாகராஜர் திருக்கோயில் தெற்கு கோபுரவாசல் அருகே அமைந்துள்ளது. தங்கும் இடம் திருவாரூர். அஸ்தம் நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் அத்திமரம். அத்தி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள் ஒன்று. ஊரின் பெயர் வடபழனி, மாவட்டம் சென்னை, கோயில் வடபழனி ஆண்டவர்.
இரண்டு ஊரின் பெயர் திருவொற்றியூர், மாவட்டம் திருவள்ளூர், கோயில் ஆதிபுரீஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் ராமேஸ்வரம், மாவட்டம் ராமநாதபுரம், கோயில் அபாய ஆஞ்சநேயர். நான்கு ஊரின் பெயர் திருச்சி, மாவட்டம் திருச்சி, கோயில் பூமிநாதர். ஐந்து ஊரின் பெயர் புவனகிரி, மாவட்டம் கடலூர், கோயில் வேதகிரீஸ்வரர். ஆறு ஊரின் பெயர் காங்கயம்பாளையம், மாவட்டம் ஈரோடு, கோயில் நட்டாற்றீஸ்வரர். முகவரி: அருள்மிகு ராஜதுர்க்கையம்மன் திருக்கோயில், திருவாரூர். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.